வணக்கம் சௌத்ரி தேவர் சார்.
ஆ வணக்கம் வணக்கம் சார். சார் சொல்லுங்க சார்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில வச்சிருக்காரு ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி. இதுல தேவரோட கட் அவுட் வந்து இடம்பெற வேண்டும் சொல்லி நீங்க ஒரு பேச்சு எழுந்திருக்கீங்க, ஒரு கோரிக்கை வச்சிருக்கீங்க. என்ன காரணம் சார்?
அதாவது ஏற்கனவே நீங்க ஆரம்பத்துல இருந்து தேவர் அவரோட மாணவர்கள் கூட்டத்துல இருந்து மூணு தலைவர் பேரை சொன்னாலும் தேவர் பேரை சொல்லணும்னு சொல்லிட்டே வந்தவன் நான். அவர் மாநாடுன்னு சொல்லி மாநில மாநாடு முதல் மாநாடு விழுப்புரத்துல போட்டாரு. அப்ப வந்து அவர் மூணு பேர் கட் அவுட் மட்டும் வச்சாரு. அதாவது பெரியார், அம்பேத்கர், காமராஜர். அப்ப நான் அதை கடுமையா எதிர்த்து தேவர் கட் அவுட் வைக்கணும்னு நான் தொடர்ந்து பேட்டிகள் கொடுத்து எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்து கண்டனம் தெரிவிச்சனால எதிர்கால அரசியல் பண்ண முடியாதுன்றதுனால என்ன பண்ணாரு, டக்குன்னு வேலுநாச்சியார் கட் அவுட்டை ஏற்றினாரு.
ம். ம்.
எங்களை பொறுத்தளவுக்கு அவர் ஒரு தேசிய தலைவி. அவங்க எங்களோட எங்களோட சமுதாயமாக இருந்தாலும் எங்க சமுதாய தலைவர்கள் அப்புறம் ஏன் தேசிய தலைவர்னு சொல்றோம்னா எங்க எங்க சமுதாய தலைவர்களை மட்டும் ஜாதி தலைவராக ஒதுக்குறாங்க. அதுக்கு தான் விஜய் கிட்ட விஜய் பொது அரசியல் வரும்போது தேவரை சொல்லணும்னு நான் குரல் கொடுத்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து மீசையில ஒட்டாத மண் ஒட்டாத மாதிரி வேலுநாச்சியாரை ஏற்றிட்டு அப்படியே அஞ்சலியம்மாவும் ஏற்றி விட்டாங்க. அவங்க அவங்க ஏதாவது நினைப்பாங்கன்னு சொல்லி அந்த பக்கம், அதாவது எங்க விழுப்புரம்ன்ற போது அங்க வன்னியர்களை திருப்திப்படுத்துறதுக்காண்டி ஏற்றி விட்டாங்க.
ம். ம்.
அப்புறம் அவங்கள கொள்கை தலைவராகவும் சொல்லிட்டாங்க. சந்தோஷம். இப்போ எனக்கு என்னன்னா வேலுநாச்சியார் படம் படம் அவங்களோட எல்லா போஸ்டர்லையும் முதல் படமா இருக்கு, ரொம்ப சந்தோஷம். ஆனா இப்ப இந்த மாநாடு தென் மாவட்டத்தில் அறிவிச்சிருக்காரு. தென் மாவட்ட அரசியலை பொறுத்தளவுக்கு இங்க நீங்க பாத்தீங்கன்னா மோடி, அமித்ஷா, இப்ப கடைசியா பவன் கல்யாண், இங்க யார் வருகை தந்தாலும் திராவிட கட்சிகளிலே பெரும் பெரிய தலைவர்கள் கூட்டம் போட்டாலும் மாநாடு போட்டாலும் தேவர் பேரை சொல்லாம தேவர் பேரை சொல்லாம தேவர் அடையாளம் இல்லாம பண்ண மாட்டாங்க.
ம். ம். ம்.
அப்ப இவர் வந்து இங்க கண்டிப்பா திருப்பி கட் அவுட்டுகளை ஏத்துவாரு. இவர் கட்சியை தாண்டி கொள்கை தலைவர்கள் ஏற்றும் பொழுது தென் மாவட்டத்தை பொறுத்தளவு கண்டிப்பா அவர் தேவர் கட் அவுட் ஏத்தணும். ஏத்தலைன்னா கண்டிப்பான முறையில அந்த மாநாட்டுக்கு எதிராக கண்டனங்களும் போராட்டங்களும் வலுக்கும்.
ம்.
அதுக்கு தான் தென் மாவட்ட அரசியல்ல இங்க வந்து திருப்பி தேவரை தவிர்த்திடக்கூடாதுன்றதுதான் நான் முன்னாடியே கோரிக்கை வைக்கிறேன்.
ம். ம். சார், இப்போ நீங்க தேவர்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களோட கோரிக்கை வைக்கிறீங்க. இதே போல மற்ற தலைவர்களும் விஜய்க்கு வந்து கோரிக்கை வைக்க ஆரம்பிப்பாங்க இல்லையா சார்?
அப்ப ஏன் நீங்க ஏற்கனவே நான் இதுக்கு தான் ஏற்கனவே கேள்வி கேட்டீங்க. அப்புறம் ஏன் நீங்க அம்பேத்கர், காமராஜர், ஏன் பெரியார் வைக்கிறீங்க?
ம்.
அப்ப வைக்கும்போது வைக்கணும்னு நான் சொல்றேன்.
ம்.
வேற அவங்க சொன்னாங்கன்னா அது அவர் அவரோட அவர் அவர் அரசியல் அதை எப்படி எடுத்துக்குவாருன்னு நமக்கு தெரியாது.
ம்.
இங்க தென் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு முக்குளத்தூர் தான், முக்குளத்தூர் அரசியல் தான். இங்க முக்குளத்தூர் அரசியல் இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பல தலைவர்கள் மாநாடு இங்க நடத்துவாங்க. நடத்தும் போது அவங்களுக்குன்னு ஒரு தலைவர்கள், அவங்க திராவிடம்னா இப்ப பெரியார் மட்டும் தான் காட்டுவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு தலைவர்கள் இருக்காங்க, அவங்க தலைவர்களை கட்டு மட்டும் தான் காட்டுவாங்க.
ம்.
விஜய் மட்டும்தான் புதுசா அரசியலுக்கு வந்து விஜய் விஜய் மட்டும் வச்சு அரசியல் பண்ணியிருந்தா பிரச்சனை இல்லை.
ம். ம்.
இவர் தேர்ந்தெடுத்த தலைவர்கள் விட பெரிய தலைவர் தேவர்ன்றதை நான் கோரிக்கை வச்சேன். தேர்ந்தெடுத்த தலைவரை விட பல மடங்கு உயர்ந்த தலைவர், பல மடங்கு எப்படி சொல்றது சுதந்திரத்தில் பங்கேற்ற தலைவர்.
ம்.
அதுக்கு தான் நான் பல முறை கோரிக்கை வச்சேன். அதே இப்ப தென் மாவட்டத்துல போற வரும் பொழுது நீங்க பாட்டுக்கு அவசரப்பட்டு அந்த மூணு தலைவரை வைக்க போறீங்க, வேலுநாச்சியாரை கண்டிப்பா வச்சிருவீங்க. அதை பத்தி எனக்கு சந்தோஷம் தான். அதே மாதிரி பொதுத்தளத்தை இங்க தேவரை வச்சுதான் நீங்க மாநாடு நடத்தணும். தேவர் இல்லாம மாநாடு நடத்தினா கண்டிப்பான முறையில் அந்த மாநாட்டுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிப்போம், கடும் போராட்டங்கள் நடக்கும். நீங்க மாநாடு வந்து நடத்துறது சிக்கல்ல முடியும். அதனால தேவர் இல்லாமல், தேவர் கட் அவுட் இல்லாமல் நீங்க யார் தலை எந்த தலைவர் கட் அவுட் வைக்கலன்னா அது வேற, அதுக்கு கேள்வி இல்லை. நீங்க சில தலைவர்களை வச்சுட்டு நீங்க வேலுநாச்சியார் வச்சது வச்சுட்டு வச்சுதான் ஆகணும், வைப்பீங்க. தேவர் கட் அவுட்டையும் வச்சுதான் ஆகணும். தேவர் கட் அவுட்டையும் நீங்க வச்சுட்டு தான் நீங்க மாநாடு நடத்தணும். ஆமா, கண்டிப்பான முறையில இதை வந்து கோரிக்கையாகவும் நாங்க வந்து ஒரு எங்களுடைய முக்குலத்தோர் சார்பா ஒரு கோ கோரிக்கையாகவும் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள போராட்டி அது பல வகையில நெருக்கடிகள் விஜய் கொடுக்குன்றத. ஏன்னா நீங்க அந்த மாவட்டம் அங்கிட்டு மாதிரி இங்கிட்டு நினைச்சிடாதீங்க. தென் மாவட்டங்கள்ல தென் மாவட்டங்கள்ல அரசியல் வந்து கவனமா பண்ணணும் ரொம்ப. ஏன்னா நான் இப்போதைக்கு நான் விளக்கமே சொன்னேன், மோடி, அமித்ஷா, அமித்ஷாலாம் தேவரை மட்டும்தான் சொன்னாரு. சமீபத்துல ஒரு இங்க கூட்டத்துக்கு வந்திருந்தார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். தேவர் பேரை மட்டும்தான் சொன்னாரு. அதுதான் வந்து தூய்மையான அரசியல், அதுதான் வந்து நேர்மையான அரசியல். இப்ப அடுத்து பவன் கல்யாண் வந்தாரு, முருக பக்தர்கள் மாநாட்டுல ஏன் தேவரை சொன்னாரு? முருகப்பெருமானின் ஒரு அவதாரம்னு சொல்லி சொன்னாரு. அது கூட நிறைய பேர் பொங்குனாங்க. ஏன்னா அதான் உண்மை, முருகப்பெருமானோட அவதாரம் தான் தேவர். அதே மாதிரி அரசியல்ல இங்க ஒரு மிகப்பெரிய அஸ்திவாரமே தேவர் தான். தேவரை தாண்டி எதுவும் இல்லை. அதுவும் நீங்க பசும்பொன்ல இருந்து தொண்ணூறு கிலோமீட்டருக்குள்ளதான் இந்த மதுரை நீங்க நடத்த போற மாநாடு இருக்கு. அதனால தயவு செய்து மீண்டும் விஜய்க்கு கடுமையான எச்சரிக்கையுடன் சொல்றேன், கண்டிப்பான முறையில தேவர் கட்டவுட்டை ஏத்திட்டு நீங்க மாநாட்டு வேலையில பாருங்க.